உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் பல மாதங்களாக ஆசிரியர்களுடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த சமூகத்தினுடைய நலனுக்காக பல்வேறு நேரங்களில் அதன் குரலை ஒலித்த வண்ணம் இருந்து வருகிறது. அதை போன்று இன்று நான் உங்களோடு பேச இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், நேற்று காமராஜர் மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஐயா தமிழருவி மணியன் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. அந்த விழாவிலே பெரிய தலைவர்களெல்லாம் கலந்து கொண்டார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர் அண்ணாமலை முதல் முன்னாள் தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர்கள் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் ஐயா GK Vasan போன்ற தலைவர்களும், இன்றைய ஜார்க்கண்ட் ஆளுநராக இருக்கின்ற ராதாகிருஷ்ணன் அவர்களும் கலந்து கொண்டார். அதை போன்று நிறைய பெருமக்கள், SRM கல்லூரியினுடைய நிறுவனர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் அங்கே கலந்து கொண்டு சிறப்பித்தார். இப்படி ஐயா தமிழருவி மணியனுடைய 75வது பிறந்த நாளை புத்தக வெளியீட்டு விழாவாக காமராஜர் மக்கள் கட்சி இங்கே கொண்டாடி வருகின்ற அந்த நேரத்திலே அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அனைத்து பெரிய மக்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த நேரத்தை நான் பயன்படுத்துகின்றேன். அந்த விழாவிற்கு நான் என்னுடைய அழைப்பை ஏற்று நிறைய மக்கள் வந்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் திருநின்றவூரிலே உள்ள மாணவி ஜீவிதா அவர்களுடைய குடும்பத்தோர் வந்து அந்த ஐயாவினுடைய புத்தக வெளியீட்டு விழாவை சிறப்பித்தார்கள். அதை போன்று திருவொற்றியூரிலே இருந்து வந்திருந்த Dr. Lakshmi Rajaram அவர்களை பற்றி சொல்ல வேண்டும். அவர்களுடைய அப்பா திலக் சாஸ்திரி அவர்கள் ஒரு பெரிய சுதந்திர போராட்ட வீரர். சுதந்திர போராட்டத்திலே அவர் ஈடுபட்ட போது மற்ற சுதந்திர போராட்ட வீரர்களோடு அவர் தொடர்பு கொண்டு மிகுந்த அளவிலே இந்த சமூகத்தினுடைய நலனுக்காக பணியாற்றியவர். அவருடைய பாதையிலே அவருடைய மகள் திருமதி Dr. Lakshmi Rajaram அவர்கள் தொடர்ந்து இந்த சமூக நலனிலே தொடர்ந்து அவர்கள் அக்கறையோடு அவர்கள் பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறார்.
திருவொற்றியூரிலே உள்ள அனைத்து மக்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தை பற்றி தெரியும். அவர்கள் அரசியல் சாராத ஒரு ட்ரஸ்ட், ஒரு இதை, ஒரு அறக்கட்டளையை நிறுவி அதன் மூலமாக பல தொண்டுகளையும் நலன்களையும் இந்த சமூகத்திற்காக ஆற்றி வருகின்றார்கள். இந்த இந்திய தேசத்தினுடைய நலனுக்காக அவர்கள் ஆற்றி வருகின்ற அந்த தொண்டினை, அந்த நலன்களை இந்த நேரத்தில் நான் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிதனை தெரிவிக்கின்றேன். அவர்கள் இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வந்து புத்தகத்தையும் வாங்கி ஐயாவினுடைய கையாலே அவர்கள் கையொப்பமிட அவர்கள் பெற்றுக்கொண்ட அந்த நிகழ்வும் நடந்தது. மிக்க மகிழ்ச்சியாக ஒரு தருணமாக அது இருந்தது. அதை போன்று என்னுடைய முன்னாள் மாணவர், ஸ்ரீராம் பாலிடெக்னிக் கல்லூரியிலே பயின்ற முன்னாள் மாணவர் லட்சுமி நாராயணன் அவர்கள் ஆவடியிலே இருந்து அவர் மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபராக இருக்கின்ற இந்த நேரத்திலே அவர் நம்மிடையே வந்து ஒரு 3 மணி நேரம் ஒரு செலவு செய்தார் என்றால் அது பெரிய விஷயம். அதற்காக என்னுடைய நண்பர் லட்சுமி, என்னுடைய முன்னாள் மாணவர் லட்சுமி நாராயணன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் நன்றிதனையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதை போன்று பல ஊர்களிலே இருந்து குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த விழாவிற்கு மிகப்பெரிய அளவிலே சிறப்பாக இந்த விழா வெற்றிகரமாக செயல்பட பணியாற்றிய நமது காமராஜர் மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஐயா குமரையா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். அவரோடு தோளோடு தோள் நின்று பணியாற்றிய ஐயா பாரி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். ஐயா ஒரு நிழலாக இருந்து ஐயாவுக்கு உறுதுணையாக இருக்கின்ற என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய கோடீஸ்வரன் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த விழா சிறப்பாக நடக்க பல தினங்களாக முழுமையாக ஈடுபட்டு அல்லும் பகலும் பாராமல் அவர்கள் தொண்டாற்றிய என் அன்பிற்குரிய நண்பர் ரங்கராஜன் அவர்களுக்கும், அதை போன்று மணிகண்டன் அவர்களுக்கும், அவர்களெல்லாம் முழுமையாக பல நாட்களாக அவர்கள் இந்த விழாவிற்காக சிரமப்பட்டு உழைத்தார்கள். ஏனென்றால் அவர்கள் தென் சென்னையை சேர்ந்தவர்கள் என்பதற்காக தொடர்ந்து அவர்கள் மிகுந்த அளவிலே அவர்கள் உழைத்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவை, ஐயா தமிழருவி மணியனுடைய 75வது பிறந்த நாளை இந்த புத்தக வெளியீட்டு விழாவாக நாம் கொண்டாடியதை அவர்கள் சிறப்பாக நடத்திட உதவி செய்தார்கள் என்பதற்காக ஐயா ரெங்கராஜன் அவர்களுக்கும் மணிகண்டன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதை போன்று நமது மகளிர் அணியை சேர்ந்த மீனா ராஜசேகரன் அவர்களும் அவருடைய தோழி மற்றவர்களும் மிகுந்த அளவிலே அவர்கள் ஈடுபாடோடு செயல்பட்டார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதை போன்று வடசென்னையினுடைய தலைவர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் பிரபாகர் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இந்த ஐயா தமிழருவி மணியனுடைய 75வது விழா பிறந்த நாளை புத்தக வெளியீட்டு விழாவாக இந்த நடத்திய இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த ஊட்டியிலே இருந்து வந்திருக்கின்ற நமது மகளிர் அணியினுடைய, காமராஜர் மக்கள் கட்சியினுடைய மகளிர் அணியினுடைய தலைவி வள்ளி ரமேஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே எனது நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக சொல்ல போனால் அவர்கள் கவிஞர் வாசி அவர்களுக்கும், அதை போன்று நமது கட்சியினுடைய மிக பொறுப்பிலே இருக்கின்ற திரு கண்ணன் அவர்களுக்கும், அனைத்து மக்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றிதனை காணிக்கையாக்கின்றேன். ஐயா தமிழரின் மண்ணினுடைய புத்தக வெளியீட்டு விழா அவருடைய 75வது பிறந்த நாளுடைய ஞாபகார்த்தமாக நாம் நடத்திய அந்த விழா சீரும் சிறப்புமாக செயல்பட உறுதுணையாக இருந்த திருவெங்கடமுடையான் அவர்களுக்கும், திருப்பதி திருவெங்கடமுடையானுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி தெரிவித்து, இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.